முயல்
முயல் இருந்துச்சான். அந்த முயல் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்துச்சான். சஸ்மி சஸ்மி சமங்கள் பிடிச்சிடலாம். நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்துச்சான். மேல இருந்து ஒரு முந்திரி பழம் டப்புன்னு விழுந்துச்சான். விழுகும்போது விழுக்குன்னு எந்திரிச்சு என்ன இடி விழுந்துருச்சுன்னு சொல்லி குடு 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 குடுன்னு ஓடி போய் கோழிக்கிட்ட போய் சொல்லிச்சான், என் தலையில இடி விழுந்துருச்சுன்னு சொல்லிச்சான். அப்புறம் சரின்ட்டு இந்த கோழி என்ன செஞ்சுச்சான், சேவல்கிட்ட போய் முயல் தூங்கிக்கிட்டு இருந்துச்சான் மரத்துக்கடியில. கோழி தூங்கிட்டு இருந்துச்சான், இடி தலையில விழுந்துருச்சான்னு சொல்லி கோழி போய் எங்க போய் சொல்லிச்சான், சேவல்கிட்ட போய் சொல்லிச்சான். இந்த சேவல் என்ன செஞ்சுச்சான், போய் காக்காட்ட போய் என்ன சொல்லியிருக்குது, இந்த முயல் தலையில இடி விழுந்துருச்சான்னு சொல்லி இந்த காக்காட்ட போய் சொல்லியிருக்குது சேவல். அப்ப இந்த காக்கா இருந்துட்டு போய் என்ன செஞ்சுச்சா, புறா கிட்ட போய் சொல்லிச்சான். முயல் தலையில என்ன செஞ்ச இடி விழுந்துருச்சுன்னு என்ன சொல்லிச்சான், புறா கிட்ட சொல்லிச்சான். புறா வந்து என்ன செய்யலையா, நம்பலையாம். அப்ப புறா இருந்துகிட்டு என்ன சொல்லிச்சான், போய் முயல் தலையில இடி விழுந்தா முயல் எப்படி உயிரோட இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்க போய் எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயல் இருந்த இடத்துல போய் பார்த்தாங்களாம். அங்க என்ன இருந்துச்சா, முந்திரி பழம் இருந்துச்சாம். என்ன இருந்துச்சா?
முந்திரி பழம்.
முந்திரி பழம் இருந்துச்சாம். அதாவது ஒருத்த சொல்ற செய்தி வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தான் அதை நம்பணும். சரியா? சரி, மிஸ் கேள்வி கேட்கட்டா, பதில் சொல்றீங்களா? முயல் யாரிடம் தனக்கு நேர்ந்ததை பற்றி முத முத போய் கூறுச்சு? முத முத யார்கிட்ட போய் முயல் கூறுச்சு?
கோழி.
Very good. இந்த பிள்ளைக்கு கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. Very good. கோழி யாரிடம் இதை கூறியதை யார் யார் இந்த கதையை கேட்டு மற்றவர்கள் கூறினார்கள்? வருஷப்படுத்த. முத யாரு கோழி கிட்ட மொசல் கூறுச்சு? கோழி யார்கிட்ட போய் கூறுச்சு சொல்லுங்க?
கோழி.
கோழி யார்கிட்ட போய் சொல்லுச்சு?
காக்கா கிட்ட.
ஏய், வரிசையா சொல்லணும். கோழி
எலிக்கிட்ட. எலிக்கிட்ட.
கோழி யார்கிட்ட போய் சொல்லுச்சு? முத கோழி யார்கிட்ட சொல்லுச்சு? சேவல்கிட்ட சொல்லுச்சா? சேவல் யார்கிட்ட போய் சொல்லுச்சு? சேவல் யார்கிட்ட போய் சொல்லுச்சு?
காக்கா கிட்ட.
Very good. அவன் பார்வேந்தன் கை தட்டுங்க. காக்காட்ட சொல்லுச்சு சேவல். காக்கா யார்கிட்ட போய் சொல்லுச்சு?
சேவல்.
டேய், காக்கா யார்கிட்ட சொல்லுச்சு? புறாட்ட சொல்லுச்சு. யார் இந்த கதையை நம்பாம இருந்தது? இந்த சொன்ன கதைய, சொன்ன விஷயத்த யார் நம்பாம இருந்தது சொல்லுங்க. ஆ? யார் நம்பாம இருந்தது? சரி, இறுதியில முயல் காட்டின இடத்துல என்ன இருந்துச்சு? தனுஷ்.
ஏ சூப்பர்.
Very good. எல்லாம் அபிக்கு கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க. அபிக்கு கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க. பறவை என்ன அதை பார்த்து என்ன செஞ்சுச்சு? சிரிச்சுச்சு. சரி, வெரி குட், கிளாப் பண்ணிக்கங்க. கட் பண்ணிட்டா.